கட்சி விரோத நடவடிக்கை அது பேர்.
அதுக்கு மாவட்ட செயலாளர் பதவியை பறிக்கணுமா?
ஆமாம், என்ன வேணால் பண்ணுவாங்க. கட்சியை விட்டு வெளியேற்ற கூட அதிகாரம் இருக்குது. அவங்க பைலால அது இருக்குது, திமுகலையும் அது இருக்குது. திமுகவில் ஆர்எஸ் பாரதி வெளியில் வந்துட்டு ஒரு மீட்டிங் போட்டு, நீங்கள் என்ன கேஎஸ் ராதாகிருஷ்ணன் நீக்கிட்டீங்க, அவர் எவ்வளோ பெரிய அறிவாளி, அவரை நீங்கள் மறுபடியும் உள்ளே எடுக்கணும். நேற்று வந்து சேகர் பாபு இவங்கெல்லாம் பெரிய ஆளாக இருக்காங்க, கேஎஸ்ஆர் எவ்வளோ வருஷம் இது பண்ணார், நான் கெடு கொடுக்கிறேன், 10 நாள் கெடு, இல்லாவிட்டால் நாங்கள் சேர்ந்து முடிவு எடுப்போம்னு சொன்னால் நீங்கள் அதை ஏற்றுக்குவீங்களா? வெளியிலேருந்து பார்த்தா ஏங்க நல்லதானுங்க கேஎஸ்ஆர்லாம் உள்ளே வந்தாருன்னா நல்ல விஷயம் தானுங்க அப்படின்னு. ஆனால் நடவடிக்கை என்ன? கட்சி நடவடிக்கை எப்படி வரும்?
ஆர்எஸ் பாரதி தூக்கிடுவாங்க.
வேற என்ன, அவ்வளோதான். அதனால் எப்போவுமே கட்சி நடவடிக்கை எந்த கட்சியும் இல்லை, சிபிஎம்மே எடுத்துக்கோங்க. சிபிஎம்லேருந்து பிரிஞ்சு போனவங்கள நாம் வந்து சேர்க்கணும். நாம் வந்து அது கூட வேணாம், கனகராஜ் இருக்கார்ல, அவர் வந்து வெளியில் வந்துட்டு உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு திமுக இவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணுது, இதெல்லாம் பண்ணுது, இதெல்லாம் சரியில்லை, திமுக கூட நீ நான் முறியடித்து கொண்டு விஜய் கூட போகணும், சண்முகம் அப்படி சரியில்லை, நான் ஒரு வாரம் கெழுகு இருக்கிறேன் அப்படி இப்படின்னு என்ன ஆவார் ஒரு கதி.
அதுவும் கம்யூனிஸ்ட் இயக்கம்லாம் வாய்ப்பே கிடையாது.
உடனே நோட்டீஸ் விட்ருவாங்க, விளக்கம் கேட்பாங்க, எக்ஸ்பெல் பண்ணுவாங்க.
அது மெச்சூர்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி அது.
அப்போ எல்லா கட்சியுமே, முதலாளித்துவ கட்சியாக இருக்கட்டும், இடதுசாரிகளாக இருக்கட்டும், இல்லை பாஜக மாதிரி கட்சிகளாக இருக்கட்டும், கட்சிக்குன்னு நடைமுறைகள் சட்டத்திட்டங்கள் எல்லாம் உண்டு. கட்சிக்குள்ளே அவங்க அவங்க லிமிட்டேஷனில் பேசணும். மாவட்ட செயற்குள்ள இருக்கார் அப்படின்னா அந்த லெவலில் தான் பேச முடியும். மாநிலம்னா மாநில இல்லை, அவங்க பாடியில் பேசுவாங்க. அதுக்கு மேலேனா அதுக்கு மேலே பேசுவாங்க. இன்னும் கம்யூனிஸ்ட் கட்சியில் என்னென்னா மேல் கமிட்டி எடுக்கிற முடிவுகளை ஏற்றுக்கணும். நீங்கள் விமர்சிக்கலாம், மெஜாரிட்டி கட்டுப்படணும். உங்களை விமர்சிக்க எல்லா உரிமையும் உண்டு.
அதான் அங்கே நியமனம் இல்லை, அங்கே தேர்வு தான் பண்ணுவாங்க.
தேர்வு பண்ணுவாங்க, அதே ஒரு இதுதான், ஜிம்மி ஜிப்பி வேலை தான். நீங்கள் எப்போவுமே மேல் கமிட்டி பேனலில் நிராகரிக்க மாட்டீங்க, அதில் ஜெயிப்பாங்க. ஆனால் ஒரு ஜனநாயகம் இருக்கும், நீ எதிர்த்து போட்டி போடலாம், நீ தேர்வாகலாம், அதுக்கு எங்கள் பொறுப்பு கிடையாது, பேனலு உறுதிப்படுத்தப்படும். எல்லாமே அப்படி தான். கட்சி எடுக்கிற முடிவை கீழ் கமிட்டி வரைக்கும் விமர்சனம் பண்ணலாம்.
ஓகே.
ஆனால் நீங்கள் மேல் கமிட்டியுடைய முடிவுக்கு கட்டுப்படணும். இல்லையா கீழ் கமிட்டியில் அந்த முடிவு மீறி பண்ணுறீங்கன்னா நீங்கள் அதை